மன்னார் பேசாலை கடற்கரை பிரதேசத்தில் ஞாயிற்றுக்கிழமை இலங்கை கடற்படை நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது 87 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக கேரளா கஞ்சா பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மன்னார் பேசாலை கடற்கரை பிரதேசத்தில் இலங்கை கடற்படை நடத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது 218 கிலோ 800 கிராம் கேரளா கஞ்சா பொதிகளுடன் ஆளில்லாத நிலையில் கண்ணாடி இலை படகு ஒன்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதன்படி வடமத்திய கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல் ஹஜபா நிறுவனத்தினால் பேசாலை கடற்கரை பிரதேசத்தில் நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது இந்த கடற்பகுதியில் சந்தேகத்துக்கிடமான படகு ஒன்று அவதானித்து சோதனை செய்யப்பட்டது. அங்கு படகில் 8 பொதிகளில் பொதி செய்யப்பட்டிருந்த 218 கிலோ 800 கிராம் கேரளா கஞ்சாவுடன் படகையும் கடற்படையினர் கைப்பற்றியுள்ளனர். கடற்படையின் நடவடிக்கையினால் படகை கரைக்கு கொண்டுவர முடியாததனால் கடத்தல்காரர்கள் பேசாலை கடற்கரையில் படகுடன் கேரளா கஞ்சாவினை கைவிட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ள கேரளா கஞ்சாவின் மொத்த மதிப்பு 87 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் கேரளா கஞ்சா பொதிகள் மற்றும் படகு ஆகியவை மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக பேசாலை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளதாகவும் கடற்படை தெரிவித்துள்ளது.